அவர் அப்பாவு. ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மைண்டை வந்து முதல் கண்ட்ரோல் கொண்டு வரணும்.
அது மட்டும் இல்லாமல் படிக்கிறது வெறும் மார்க்குக்கு மட்டும் இல்லை அப்படிங்கிறதும் எங்களுக்கு புரிஞ்சிச்சு.
இத்தனைக்கும் எங்களுக்கு ட்ரீம்ஸ், நாங்கள் வந்து எங்களோட கோலில் ஸ்டெடியாக இல்லாத போது எங்களுக்கு ஒரு நல்ல கோலை இன்சர்ட் பண்ணி அதை நோக்கி நம்ம ஸ்டெப் எடுக்கணுன்றதை எங்களுக்கு ரொம்ப இன்ஸ் இன்ட்ரெஸ்ட்டாக மோட்டிவேட் பண்ணாங்க.
அவங்களோட லைஃப் பற்றி, அவங்களோட பயோகிராஃபி பற்றி சொல்லிட்டு இங்கே இருக்க எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணாங்க.
எனக்கு இருந்த டி ட்ரீமில் வந்து நான் இன்னும் அச்சீவ் பண்ணணும்னு எனக்கு இன்னும் மோட்டிவேட்டாக இருந்தது.
நம்ம வந்து படிக்கிறது வந்து படிக்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு சொல்லி தரணும். நம்ம க நம்ம வந்து மார்க்காக இல்லாமல் நாலேஜை கெயின் பண்ணணுன்றதுக்கு வந்து அவங்க மோட்டிவேட் பண்ணாங்க. அந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க.
அது மட்டும் இல்லாமல் சார் வந்து பாட்டு பாடும்போது எங்களுக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
அவங்க அவங்கள பற்றி இல்லாமல் அப்துல் கலாம், சுவாமி விவேகானந்தாவை பற்றி கூட எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
அவர் சொன்னதில் ரொம்ப நிறைய விஷயம் மோட்டிவேட்டாக இருந்தது. அவரோட ஆட்டோபயோகிராஃபி, அவர் அப்துல் கலாம் சார் பற்றி சொன்னது இன்னும் எங்களுக்கு மோட்டிவேட்டாக இருந்தது.
ரெண்டரை மணி நேரம் கிளாஸ் போச்சுங்களா?
ஆ
எப்படி போரிங்காக இருந்துச்சா?
இல்லை, ரொம்ப ஜாலியாக சார் நடுவில் நடுவில் நிறைய ஜோக்ஸ் பண்ணார்.
இல்லை, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது.
அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அதெல்லாம் வந்து நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆனோம்.
ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆச்சுன்னு கூட எங்களுக்கு இப்போ தான் தெரியுது.
அதெல்லாம் வந்து நடுவில் டிஸ்ட்ராக்ட் ஆனாலும் அவர் கொடுக்குற ஜோக்ஸ், மியூசிக் அதெல்லாம் வந்து திருப்பி நம்ம அவரே வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி ஆகிடுது.
ஒரு டைம் ஸ்கூல் நேம் யாராவது ஒரு ஆள் மட்டும்.
ஸ்ரீ சாந்தி ஆனந்த் வித்யாலயா.
Ready, one, two, three. Ready, one, two, three. Ready, one, two, three. Ready, one, two, three. Okay, இப்போ வந்து வாங்க மேடம், வாங்க மேடம் வாங்க. It's a small motivation, வேற ஒன்றும் கிடையாது. பரிசு கொடுக்கறதுங்கிறது நம்மளும் அடுத்த ஆக்டிவிட்டி பண்ணணும், பரிசு சொல்லி வாங்கணும் அப்படின்னு. உங்க ஃபேமிலி நேம் கொடுங்க.
இல்ல, அவங்க பார்சியாலிட்டி காமிக்கிறது போல இருக்கு. ஓகே மேடம், வாங்க, நீங்களே வாங்க. வாங்க, நீங்க டீச்சர் தானே? சூப்பர். இதுதான்.
எல்லாருடைய கிளாஸ் மிஸ் பேர் சொல்லுங்க. கிளாஸ் டீச்சர் பேர் சொல்லுங்க. உங்களுக்கு பிடிக்காதா? சொல்ல மாட்டீங்களா? உங்க பிரின்சிபல், உங்க பிரின்சிபல் பேர் என்ன? தம்பி நீ சொல்லு, பிரின்சிபல் பேர் என்ன? உன் பின்னாடி நீதான்டா, நீதான். ரொம்ப சொல்லு. பிடிக்காதா? பிடிக்காதா? பசங்களா, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, பயன்படுத்திக்கோங்க. பண்ணிப்பீங்களா? ஃபெஸ்டிவல்னா என்ன? எத்தனை பண்டிகை இருக்கு நம்மளுக்கு? சரி, பொங்கல் பண்டிகையா? அப்புறம் வேற தீபாவளி பண்டிகையா? சரி, கிறிஸ்மஸ் பண்டிகை, பொங்கல் பண்டிகை, ஆ ஆயுத பூஜை பண்டிகை, வேறமா? ஆ விநாயகர் ஜெயந்தி, எல்லாம் எல்லாமே எல்லாமே பண்டிகை. இன்னைக்கு இங்க பாருங்க, நல்லா கேளுங்க. நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க? Seventh, eighth, ninth, sixth. Okay, sixth, seventh, eighth, ninth. உங்களுக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு பண்டிகை, சயின்ஸ் பண்டிகை. உங்களுக்கெல்லாம் கிடைக்காத, அதாவது மற்றவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வர வரப்பிரசாதம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அவர் சொன்னார் பார்த்தீங்களா, டாப் சிக்ஸ் சயின்டிஸ்டில் இப்போ கூட நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா இவர் மூணாவது இடத்துல இருப்பார். தமிழ்நாட்டில் இவர் நம்பர் ஒன். இவருக்கு கீழே முப்பத்தி ரெண்டு விஞ்ஞானிகள் இருக்காங்க. இவருக்கு கீழே இப்போ இவரை சாதாரணமாக போய் பார்க்க முடியாது. அங்கே போனால் கண்ணு வச்சு தான் நிற்பாங்க. நாங்களே பார்க்கறதுக்கு பர்மிஷன் கேட்டு தான் உள்ளே போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு எல்லா வேலையும் விட்டுட்டு எங்களுக்கு பசங்களுடைய எதிர்காலம் தான் முக்கியம். பசங்களை வந்து ஒரு கலாம் ஐயா சொன்னது மாதிரி ஒரு ஷேப்பில் கொண்டு வரணும், நம்மளை மாதிரியே நம்மள நம்ம பின்னாடியே பசங்களை வந்து ஆளாக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஈடுபாடு அவருக்கு. எல்லாரும் எங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
எதுக்கு வந்திருக்கீங்க? படிக்க தானே வந்திருக்கீங்க எல்லாரும். யாராவது படிக்க வேணாம் அப்படின்னு வந்திருக்கீங்களா? எல்லாருக்கும் பாஸ் ஆகணுமா? என்னப்பா பாஸ் ஆகணுமா? சரி, அம்மா கிட்ட திட்டு வாங்கணுமா? மிஸ் கிட்ட திட்டு வாங்கணுமா? சரி, எல்லாரும் என்ன ஆக போறீங்க? எல்லாரும் இந்த வருஷத்தை பாஸ் ஆனீங்கன்னா தான் அடுத்த வருஷம் போக முடியும். எல்லாருடைய கனவும் மேல வச்சிருக்கீங்க, கரெக்டா? இப்போ இவர் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பாரு. இது வந்து நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு உறுதுணையா இருக்கும். ஓகேங்களா? எல்லாருக்கும் டேபிள்ஸ் தெரியுமா? டூ டேபிள்ஸ்லாம் தெரியுமா?
Two one sir, two two sir, two three sir, two one sir, two ten sir. Super. சரி, எல்லாரும் சார். ஓகே பசங்களா, சாருக்கு ஒரு திருப்பி ஒரு கைதட்டல் அவரு அவரோட சைட்ல. ஓகேவா? அவரு அவர் எதிர்பார்த்த மாதிரியே அவர் எப்படி எதிர்பார்ப்பாரு? One two three.
Start with ஒரு பாட்டோட ஆரம்பிக்கலாம். ஏன்னா நான் வந்து காலைல ஆரம்பிச்ச உடனே இப்போ ஃபர்ஸ்ட்டாக இப்போ நிறைய பேர் பேசியிருக்காங்க. டெக்னிக்கல் நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு பாடல். ஏன் அந்த பாடல் பாடணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. எந்த பாடல் வேணாலும் பாடலாம் இல்லை, சினிமா பாட்டு தான் பாட போகிறோம், எந்த பாட்டு வேணாலும் பாடலாம். ஏன் அந்த பாட்டு பாடணும் அப்படிங்கிறத ஒரு கேள்வியாக கேட்பேன். அதுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுப்போம், சரிங்களா? நான் கேள்வி கேட்டு நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா சின்ன பரிசு, ஒரு பரிசு, சின்ன பரிசு. நீங்க கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பரிசு, சரிங்களா? ஸோ ரெண்டுமே இருக்கு. ரெடியா நிறைய கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன். So more interaction. But எனக்கு வந்து என்ன அப்படின்னா இன்ட்ராக்ட் பண்ணணும், பட் பின் ட்ராப் சைலண்ட். அது ரெண்டாவது வந்து நம்ம என்ன சொல்றது, எஸ்எஸ்ஏவி அந்த கேம்பஸ்குள்ள இருக்கும் அப்படிங்கிற ஃபீல் உங்களுக்கு இருக்குன்னா சைதாப்பேட்டை மீன் மார்க்கெட்ல இல்லை அப்படிங்கிறத முதல் முடிவு பண்ணிக்கணும். அங்கதான் எப்படி இருக்கும் சவுண்ட், அங்க பாட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க, இங்கிட்ட ஒன்று பேசுவாங்க, அங்க ஒன்று பேசுவாங்க, கிராஸ் டாக்லாம் ஆகும். ஏய் வருமா வராதா அப்படின்னுவான், அங்க வராது அப்படின்னுவான். சம்மந்தம் இல்லாம அது அவன் அவன் கேட்பான், டுவெல் சி பஸ் வருமா வராதானா, வராது, இன்னைக்கு மீன் வராதுங்கிறேன்ல அப்படின்னுவான். ஆஹ் என்னடாச்சு அங்க அந்த அந்த ரெண்டு பேரை கவனிங்க மேடம். அவங்க ரெண்டு பேருக்கு என்னமோ சண்டை போட்டு சூர்யா அந்த ஆர்யா மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க அங்க பாருங்க, என்ன கூட என்ன திரும்பி பார்க்க மாட்டீங்க, அடிக்க போறேன் அவன், போய் பாருங்க அவனை.
முன்னாடி கொண்டு, நோ ப்ராப்ளம், முன்னாடி கொண்டு வாங்க. தம்பி இங்க வா, ஃப்ரண்ட்ல வந்துடுங்க, நம்ம பாட்டு பாடலாம். ஓ அது தெரியாது எனக்கு தெரியாது, நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம். இங்க வா சார், அவருக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிஃப்ட் கொடுங்க சார். ஒரு கைதட்டல் கொடுங்க. அவருக்கு ஒரு கைதட்டல் கொடுத்து பென் இருக்கு பாருங்க, பென். சரிங்களா, ஸ்டார்ட் பண்ணலாமா? எங்க சார் ரொம்ப நேரமா அப்படித்தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஆரம்பிக்கிற வழியவே காணோம் இல்லையா? ஆ சரி, ஓகே, ஆரம்பிச்சிடலாம். இது வந்து ஆட்டோகிராஃப் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல வந்த ஒரு பாடல், ஒரு நல்ல பாடல். கேட்கலாங்களா? ம் மியூசிக் எப்படி வருதுன்னு பார்ப்போம். செகண்ட் மட்டும் கொஞ்சம் கொடுங்க, ரெண்டாவது வால்யூம்.